ஃப்ரெண்ட்ஸ், Magale En Marumagale என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். அபிராமி துளசியை வக்கீலுக்கு படிக்க வைக்கிறதுக்காக இப்போ காலேஜில் சேர்த்து விட்ருக்காங்க. இப்போ துளசி வந்து காலேஜுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. சின்ன தம்பி பார்த்தோம் அப்படின்னா ஸ்நாக்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு சின்ன ஸ்கூல் பசங்க மாதிரி எல்லா விஷயமும் எடுத்து வச்சுக்கிட்டு கிளம்புறாங்க. இப்போ பார்த்தோம்னா துளசியை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. காலேஜில் போய் படிச்சுட்டு இருக்காங்க. இடையில பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட ஹஸ்பண்ட் இறந்து போன விஷயத்தெல்லாம் துளசி சொல்கிறாங்க, லேட்டாக ஜாயின் பண்ணது. இடையில பார்த்தோம் அப்படின்னா அந்த பிரேக் ஹவரில் பார்த்தா இப்போ திடீர்னு சின்ன தம்பி உள்ளே வந்து ஜூஸ் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி நிறையா சின்னம்மான்னு சொல்கிறது அதெல்லாம் காமெடிலாம் நடக்குது. வெளியில் வெயிட் பண்ண சொல்கிறாங்க. இப்போ சின்ன தம்பி வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அங்கே இருக்கிறவங்கலாம் வந்து பார்த்தோம்னா சின்ன தம்பியை கிண்டல் பண்ணுறாங்க. அதாவது ஒன்றுமே தெரியல அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் துளசி பார்த்துட்டு தான் இருக்காங்க. இப்போ சின்ன தம்பிகிட்ட வந்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி இனிமேலாம் நீ எதுவும் எடுத்துகிட்டு வர வேணாம் காலேஜுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இல்லை அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ உட்காந்து சாப்பிட சொல்கிறாங்க. சாப்பிடும்போது பார்த்தோன்னா கை கழுவுறதுக்கு போக சொல்லும்போது இப்போ சின்ன தம்பி அந்தானே கை கழுவுறதுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா ஒருத்தவங்க வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட கலாட்டா பண்ணி ஆசிட் ஊற்றுறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க. அதை போய் சின்ன தம்பி தடுத்து நிறுத்திட்டு நிறைய அட்வைஸ் பண்ணி ரெண்டு பேர்த்துக்கு நடக்கிற பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறாங்க. அதெல்லாம் துளசி பார்க்குறாங்க. பார்த்து ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க, இவ்வளோ மெச்சூராக பேசுகிறாங்களே அப்படின்னு. ரொம்பவுமே எமோஷனலாக தான் சின்ன தம்பி பேசுனாங்க. ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இன்றைக்கான எபிசோட் இருந்துச்சு. அடுத்து பார்த்தோம்னா நாளை அப்படிங்கிற எபிசோடோட சூப்பரான ஒரு ப்ரொமோ காட்டிருக்காங்க. அதில் பார்த்தோம்னா துளசியோட தங்கச்சி இருக்காங்களா, அவங்க வந்து பெரிய பொண்ணாக இருக்காங்க. இப்போ உடனே பார்த்தோம்னா வீட்டில் ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க அப்படி இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பேசுகிறாங்க. இப்போ பவானி வந்து சிவகாமி கிட்ட இந்த விஷயத்த சொல்லி நம்ம எப்படியாவது ஒரு நல்ல ஃபங்க்ஷன் நடக்க விடாமல் பிரச்சனை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. உடனே வந்து சிவகாமி இருந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இப்போ பெருசாக ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு சாப்பாடு இந்த மாதிரிலாம் ஏற்பாடு பண்ணுவாங்க அப்படிங்கும்போது இப்போ பவானி இருந்துட்டு நம்ம கலாட்டா பண்ணி அந்த ஃபங்க்ஷனை நிறுத்திடலாமா அப்படின்னு கேட்கும்போது இல்லை இல்லை நம்ம அந்த ஃபங்க்ஷன்லாம் நடக்கட்டும், ஆனால் அதுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் சமைப்பாங்கல்ல, அந்த சமைக்கிற சாப்பாட்டில் வந்து விஷத்தை கலந்துருங்க அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் ஐடியா வந்து சிவகாமி சொல்கிறாங்க. உடனே பவானியும் அதுக்கு சரின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறத சிவகாமியோட பொண்ணு இருக்காங்களா காயத்ரி, அவங்க வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இவங்க போய் கண்டிப்பாக அவங்கள்ட்ட சொல்லிடுவாங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்தை. அதனால் பெரிய ஒரு பிரச்சனை இருந்தால் அவங்க தப்பிச்சிருவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதான். ஆ மொத்தத்தில் கதையை வந்து ரொம்பவுமே சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் எமோஷனலாகவும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்குது, என்ன மாதிரி ப்ரொமோ வருதுங்கிறத வச்சு தொடர்ந்து நம்ம அடுத்த விஷயத்தை பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.